அமுதம் போன்ற இனிமை, ஆய்வு கெட்டா தொன்மை, அளவிலா புதுமை, அகிலம் போற்றும் வளமை, அதுதான் நம் தாய் தமிழின் பெருமை. நம் உதிரத்தில் உதித்து நாவில் வளர்ந்து நம்மோடு நடைபோடும் பைந்தமிழை போற்ற வணங்க வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆயிரம் கரம் கொண்ட ஆதவன், கண்ணோக்கும் தூரத்தில் கரைக்கானா சமுத்திரம் என குன்றாத இயற்கைக்கு இணையான மொழி நம் ஈடில்லா தமிழ் மொழி. ஆதி அந்தம் இல்லா நம் செம்மொழியின் குறைவில்லா வனப்புகளில் வாழ்ந்து வரும் நம் தமிழினம் சிறக்க, நம் தாய் தமிழை போற்ற மலர்ந்து மனம் வீசும் எங்களின் கற்க கசடற தமிழ் சங்கமத்தின் துவக்க விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். சொல்லித் தெரிவதில்லை சூரியன், அள்ள குறைவதில்லை சமுத்திரம். பண்பில் சூரியனாய் அறிவில் ஆழ்கடலாய் பிறந்து இந்தியாவின் இணையில்லா அறிஞர் பெருமைக்குரியவர் நம் இயக்குனர் மற்றும் பேராசிரியர் டாக்டர் பாஸ்கர் ராமமூர்த்தி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கவி கடலாம் கவி பேரரசில் உதித்த கவி சூரியன் இவர். இவர் கவித்துவம் இவர் கற்றதல்ல, உதிரத்தில் பெற்றது. தமிழன்னை கரத்தில் தன் படைப்பை அளித்து சரித்திரம் காணும் இளம் கவிஞர். திரைத்துறையில் இவரின் முதல் பாடல் 2009 கண்டேன் காதலை படத்திலும், எங்கேயும் காதல், எந்திரன் போன்ற பல படங்களில் புகழ்பெற்ற பாடல்களை படைத்து தனியிடம் பெற்ற புது கவிஞர். கணினித்துறையில் துணை பேராசிரியராய் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பணியாற்றும் இவர் தன் கவித்திறத்தால் விஜய் மியூசிக் விருது, எடிசன் விருது, பிக் மெலடி விருது, வெரைட்டி பிலிம் விருது, மிர்ச்சி மியூசிக் விருது, பிக் தமிழ் ரைசிங் விருது, விகடன் விருது என பல விருதுகளையும் வென்றவர். இன்றைய சிறப்பு விருந்தினர் பெருமதிப்பிற்குரிய கவிஞர் திரு மதன் கார்கே அவர்களை இவ்விழாவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். பாரதி கண்ட புதுமை பெண்ணாய் பல தடைகள் கடந்து சாதனை படைக்கும் தங்கமங்கை தன் உயர்ந்த தமிழ் பற்றால் செம்மொழி மாநாட்டில் உறுப்பினராய் அங்கம் வகித்து இன்று நம் மன்றத்தை சிறப்பிக்க நம் IIT நிறுவனத்தின் பதிவாளர் திருமதி பூமா அவர்களை விழாவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். ஆயிரம் மலர்கள் மலர்ந்தாலும் அர்ச்சனை மலருக்கு தனி சிறப்பு. பல அலுவல்கள் இருப்பினும் நாம் மன்றம் என்றதும் தன் ஆதரவை முழுமையாய் வழங்கிய நம் அறிவுரையாளர் மற்றும் மனித மேம்பாடு மற்றும் அறிவியல் துறை முனைவர் திரு சுதர்சன் பத்மநாபன் அவர்களை இவ்விழாவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
சிறந்த சொல்லாற்றல் நிறைந்தவர், பொருள் நிறைந்த பேச்சாளர், தமிழ் பற்றால் நம் முத்தமிழ் மன்றத்தின் தலைவராய் சிறப்பிக்கும் திரு சுப்பிரமணியம் அவர்களை இவ்விழாவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். தற்பொழுது நிகழ்ச்சியின் இனிய துவக்கமாக குத்து விளக்கினை ஏற்றி சிறப்பிக்க நமது இயக்குனர் சிறப்பு விருந்தினர் டாக்டர் சுதர்சன் பத்மநாபன், திருமதி பூமா, திரு சுப்பிரமணியம் மற்றும் நம் மன்றத்தின் செயலாளர் குருபாலன் அவர்களை அழைக்கிறோம். தற்பொழுது நிகழ்ச்சியின் இனிய துவக்கம். தற்போது நமது இயக்குனர் மற்றும் பேராசிரியர் திரு பாஸ்கர் ராமமூர்த்தி அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். ஸ்பெஷலாக டாக்டர் மதன் கார்கி அவர்களுக்கு ஒரு ரொம்ப ஸ்பெஷலான வணக்கம். மிஸ்டர் ராம் அவர்கள் கொஞ்சம் தாமதமாக வருவார்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கார். இந்த இப்போ யாராவது இருக்க இது கணக்கு வச்சுக்கலாம். நான் ஆங்கிலத்தில் தமிழ் பேசுகிறேன்னா தமிழில் ஆங்கிலம் பேசுகிறேன். மன்னிக்கணும், எனக்கு அவ்வளோதான் வரும். இது இந்த மாதிரி ஒரு ஐஐடியில் இந்த மாதிரி நிறைய கிளப் இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸ் ரன் பண்ணுற கிளப்பு. முக்கால்வாசி ஸ்டூடெண்ட்ஸ் தான் ரன் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி ஒரு வகையில் இது ஒரு ரொம்ப நாளாக எனக்கு தோணும், இந்த மாதிரி ஒரு கிளப் இருக்கணும். தமிழ் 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 முத்தமிழ் மன்றம் இருக்குது, ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் மெயினாக ஸ்டார்ட் பண்ணி அவங்க ட்ரைவோட இருக்கணும்னு எனக்கு ஒரு ஃபீலிங் உண்டு. ஆனால் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய கிளப்பாக இருக்கிறதுனால நான் இதை நடத்தி வைக்க ஒரு முயற்சியும் எடுக்கலை. பார்த்துட்டே இருந்தேன், எப்போ நடக்கும் பார்க்கலாம், நான் என்னோட டேர்ம் முடிகிறதுக்குள்ளே நடக்குமா இல்லையான்னு பார்ப்போம். ஸோ இது இந்த இந்த மாதிரி ஒன்று துவக்க போகிறோன்னு வந்து என்கிட்ட சொன்னபோது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அப்போது இதை இந்த மாதிரி வந்து பேசணும்னு சொன்னாங்க. அப்போ நான் கொஞ்சம் யோசித்தேன், என்ன இந்த மாதிரி ஒரு கிளப் ஒன்று ஆரம்பித்தா இது ஐஐடியில் ஆரம்பித்த ஒரு மன்றத்தில் இது என்ன மாதிரி செஞ்சால் இது இந்த சூழ்நிலையில் ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும் எல்லாருக்கும். ஒன்று வந்து இவங்க நினைத்தபடி இந்த இங்கே ஐஐடியில் இந்தியாவிலேருந்து எல்லா இடத்துலேருந்தும் வராங்க படிக்கிறதுக்கு. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா வெரி ஓப்பன் மைண்டட் எல்லாத்துலேயும். நிறைய பேர் இங்கே இருக்கிற 4 வருஷத்தில் ஏன் நம்ம தமிழ் கற்றுக்கக்கூடாது, ஏன் நம்ம அதுலேயும் ஓரளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஒரு பேசுகிறதுக்கோ இல்லை ஒரு காரியத்தை நடத்துறதுக்கு பெருசாக எழுதி படிக்கலைன்னா கூட அந்த மாதிரி ஏன் வரக்கூடாதுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இது வந்து ஒரு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட். இது வந்து நம்ம வரவேற்கணும். ஏன்னா இந்த மாதிரி இருந்து நான் 30-40 வருஷம் முன்னாடி நான் இங்கே படிக்கும்போது இந்த மாதிரி இருந்துன்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி யாருக்கும் ஒரு டிசைரே இருக்குல்ல இப்போ. Because வேறு மாதிரி எல்லாம் கற்றுப்பாங்க, எப்படி சாப்பிட்ணும், நம்ம இது இட்லி தோசை அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பட் மொழியை கற்றுக்கணும்னு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் யாருக்கும் இருக்காது. இது ஒரு new development. I think partly இந்த சோஷியல் மீடியா, இன்டர்நெட், கொலவரி, அதனால் எல்லாரோட கான்ட்ரிபியூஷனும் இருக்குது இதில். பட் நல்லதான் இது, வெரி பாசிட்டிவ் டெவலப்மெண்ட். இதுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். இங்கே இந்த மாதிரி ஒரு கிளப் ஆரம்பிச்சு இது வழியாக அவங்க இந்த மாதிரி 4 வருஷம் is not small time. கற்றுண்டா அது ரொம்ப ஒரு பெரிய அவங்க லைஃப் லாங்காக அவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் அது. அந்த மாதிரி அது ஒரு ஆக்டிவிட்டியாக பண்ண போகிறேன்னு சொன்னாங்க. அது ரொம்ப நான் ரொம்ப வரவேற்கிறேன். அது எவ்வளோ I think நம்ம ஒரு ஈஸி மைண்டடாக பண்ணணும். இது ஒரே ஒரு ரிக்வஸ்ட் எனக்கு என்னென்னா, ரொம்ப இந்த மாதிரி யூஸ்வலாக அந்த கிளப் ஆரம்பிக்கிறவங்கெல்லாம் ரொம்ப அந்த விஷயத்தில் இந்த கிளப் விஷயம்னா தமிழில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறவங்க தான் ஆரம்பிப்பாங்க. அது ரொம்ப அது ஒரு கன்ஸ்ட்ரெயினிங்காக போகாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக மெயின் இந்த this section பல இந்த கிளப்பில் பல ஆக்டிவிட்டி இருக்கலாம். இது ஒரு ஆக்டிவிட்டி வந்து இந்த இங்கே வர நான் தமிழ் ஸ்பீக்கிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி ஆர் ஃபேக்கல்ட்டி, அவங்க பசங்க ஃபேக்கல்ட்டி சில்ட்ரன்லாம் நல்லா பேசுவாங்க, ஸ்கூலில் கற்றுக்கிறாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஃபேக்கல்ட்டிக்கு அவங்களுக்கு எப்படி கற்றுக்க முடியுங்கிறதுக்கு அது எவ்வளோ ஈஸி கோயிங்காக பண்ணணும். அது இந்த மாதிரி என்ன மாதிரி இப்போ கச்சா மச்சான் பேசினா பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு காரியத்தை நடத்தணும். ஆங்கிலம் கலந்தோ ஹிந்தி கலந்தோ ஏதோ ஒன்று கலந்து அந்த மாதிரி வடமொழியில் என்ன வேர்ட்ஸ் யூஸ் பண்ணால் பரவாயில்ல, புரிஞ்சால் போதும், காரியம் நடந்தால் போதும். அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடோட நம்ம கற்றுக் கொடுக்கணும். அதில் 1-2 பேர் வருவாங்க, பக்காவாக கற்றுக்கணும்னு ஆசையோடு வருவாங்க. அவங்க அது அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம். அது ஒரு major activity, is very good activity. இன்னொன்று வந்து இந்த நான் எண்ணிக்கை குறைச்சலாக இருந்தாலும் ஒரு சப்செட் இருப்பாங்க இங்கே அமங் ஸ்டூடெண்ட்ஸ். பெரும்பாலுமே தமிழியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல தமிழில் ஒரு திறமை இருக்கிறவங்க, அதை நல்லா இன்னும் வளர்க்கணும். அது அதில் அதுக்கு இருக்கிற அதுக்கு தேவைப்பட்ட நியூட்ரிஷன் அது இருக்கணும். நிறைய இங்கே சொற்பொழிவு நடக்கணும், ட்ராமா நடக்கணும், கவிகள் பண்ணுற மாதிரி நடக்கணும். இந்த மாதிரி அதுவும் பண்ண வேண்டியது தான். அதில் எப்போவுமே இந்த மாதிரி ஹாலில் கூட்டம் வராது. டிப்பிக்கலாக பார்த்தீங்கன்னா கர்நாடக சங்கீதம் மாதிரி ஒரு 100 பேர் இருக்கிற மாதிரி இடத்துக்கு தான் போகணும் அதுக்கு. பட் போருமே, 15 பேர் இருந்தாலே போகிறோம் நல்லா நடந்ததுன்னா. அந்த மாதிரி அதுக்கும் நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். இன்ஃபேக்ட் இங்கே ஐஐடியில் இப்போ லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக ரொம்ப ஹை குவாலிட்டி இங்கிலீஷ் ட்ராமா போடுறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்து. நான் நினைக்கிறது உண்டு, ஏன் நம்ம மற்ற மொழிகள்லையும் ஏன் இந்த மாதிரி வரதில்லை, தமிழில் வரலாமே, ஹிந்தியில் வரலாமே, இருக்காங்களே எவ்வளோ பசங்க, அந்த மாதிரி வரணும். அதே மாதிரி இந்த சொற்பொழிவு இந்த மாதிரி இதெல்லாம் வரணும். இன்னொன்று இந்த ஸோ இந்த மாதிரி பல ஒரு சைடு ஆஃப் ஆக்டிவிட்டி அந்த மாதிரி இருக்கலாம். இன்னொரு சைடு இந்த இன்க்ளூசிவ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய். மூணாவது வந்து இங்கே வர தமிழ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி ஹிந்தி கற்றுக்கலாம், அதுவும் ஒரு இந்த கிளப்லேயே பண்ணலாம். எனக்கு கேட்டால் அதுக்கு ஹிந்தி கிளப் ஒன்றும் ஆரம்பிக்கணுங்கிறது இல்லை. ஹிந்தியோ ஏதோ ஒன்று வடமொழி ஏதாவது ஒன்று கற்றுக் கொடுக்கு. அது ஏன்னா எவ்வளோ பேர் இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ் அங்கேருந்து, அவங்க யாராவது கற்றுக் கொடுக்க சொன்னால் கற்றுக் கொடுத்துருவாங்க, இல்லை ஃபேக்கல்ட்டியே இருக்காங்க. அந்த மாதிரி இல்லை நம்ம ஃபார்மல் டீச்சர்ஸே கொண்டு வரலாம். அது ஏன்னா இங்கேருந்து நம்ம எங்கேயா போனால் அந்த ஒரு மொழி தெரிஞ்சுட்டா ஹிந்தி தான் கொஞ்சம் ஓரளவுக்கு மேக்ஸிமம் நிறைய இடத்துல ஓடும், அது ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. இந்த மாதிரி. அண்டு இதில் நான் ரெஜிஸ்ட்ரார்ட்ட பேசிகிட்டு இருந்தேன். இப்போ இந்த சிவில் சர்வீசஸில் இது ரெகுலராக பண்ணுறாங்க. எப்படின்னா நீங்கள் மசூரிக்கு சிவில் சர்வீசஸ் செலக்ட் ஆகி நீங்கள் தேர்ந்து நீங்கள் மசூரிக்கு போனீங்கன்னா நீங்கள் எந்த ஸ்டேட் கேடரில் உங்களுக்கு செலக்ட் ஆகிருக்கோ அந்த ஸ்டேட்டோட language you have to learn. இப்போ தமிழ்நாடு கேடரில் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து வராங்க, பஞ்சாப்லேருந்து வராங்க, பெங்கால்லேருந்து வராங்க, ஒரிசா எல்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் மசூரியில் தமிழ் கற்றுண்டே ஆகணும். அதே மாதிரி ஆந்திரா கேடரில் போனால் தெலுங்கு கற்றுண்டே ஆகணும். அந்த ஒரு வருஷத்தில் அங்கே கிளாஸில் கற்றுக் கொடுத்துருவாங்க. பட் அவங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னா அதுக்கப்புறம் நேராக அவங்கள தூக்கி கணத்தில் போடுறாங்க பாரு ஓஷனில் சப் கலெக்டராக. அங்கே போய் அவங்க அந்த ப்ராக்டிஸ் எல்லாரோடையும் டீல் பண்ணுறச்ச அவங்களுக்கு அது ப்ராக்டிஸ் ஆகிடுறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த சிவில் நீங்கள் ஸ்டேட்டில் கவர்மெண்ட்டில் போய் செக்ரட்டரியேட்டில் பார்த்தீங்கன்னா எனி ஆஃபீஸர் எதாவது ஒரு கலெக்டரையோ சப் கலெக்டரையோ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக தமிழ் பேசுவாங்க, எங்கேருந்து எந்த ஊர்லேயே வந்தாலும் சரி. அந்த மாதிரி அதே மாதிரி இங்கே வாய்ப்பு இருக்குது. இவங்க நம்ம இந்த கிளப் வழியாக அவங்க கொஞ்சம் கற்றுக்கிட்டாங்கன்னா அப்புறம் பேசிக்கலி ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டியில் ஆக்டிவிட்டீஸில் அதை யூஸ் பண்ண வாய்ப்பு கிடைக்கணும் அவங்களுக்கு. அது யூஸ் பண்ணாதான், இல்லைன்னா அது துருப்பிடிச்சு போயிடும். அந்த அந்த டே டு டே மெஸ்ஸிலையும் ஹாஸ்டல்லையும் யூஸ் பண்ணலாம், அது ஒன்று. இன்னொன்று வந்து இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ், கல்ச்சரல் ஆக்டிவிட்டீஸ், அதில் அதுக்கெல்லாம் வருவாங்க, அதில் புரியும். டிவி இருக்கவே இருக்குது, சோஷியல் மீடியாலாம் இருக்கவே இருக்குது. அந்த மாதிரி கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அது இன்னொரு மொழி கற்றுக்க ஒரு கற்றுண்டு யூஸ் பண்ண ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கிளப்போட மெயின் ஃபோக்கஸ் இருக்கலாம். இன்னொன்று வந்து இன்னொரு இந்த 100-150 பேர் வந்து ரொம்ப அழகான தமிழை நல்லா இன்னும் நல்லா அதை கற்றுட்டு இன்னும் நல்லா ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி பல வழியில் நான் சொன்ன மாதிரி அது ஒரு பண்ணலாம். அதோட சின்ன குரூப் ஒன்று ரிசர்ச் பண்ணுற குரூப் கூட இருக்கலாம். அண்டு மல்டி டிசிப்ளினரி ஆகிடுது எல்லா ரிசர்ச்சும் இப்போ. அந்த மாதிரி கூட போகலாம். ஒரு 5-6 பேர் போனால் கூட பரவாயில்ல. தமிழ் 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 சம்மந்தப்பட்டது, தமிழும் மற்ற மொழியும் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி. நேற்று தான் முந்தா நேற்று ஒரு 3 நாள் முன்னாடி என்னோட நம்ம டீன் ரிசர்ச் அகாடமிக் ரிசர்ச் சரித் தான் சொல்லியிருந்தார். ஏதோ ஒரு அவர் இங்கே இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் தமிழ் வார்த்தையெல்லாம் பிக்கப் பண்ணியிருக்காரு. இங்கே மறந்து போயிடுது இப்போ. ஏதோ ஒரு வார்த்தையை எடுத்து இதே வார்த்தை பெங்காலியில் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாரு. அது வந்து சான்ஸ்கிரிட்லேருந்து அந்த வார்த்தை இல்லை, அது எப்படி அங்கே போச்சுன்னு தெரியல, அவரே யோசிக்கிறாரு. அந்த மாதிரி இது. பட் நீங்கள் டாக்டர் நாகசாமி கிட்ட பேசுனீங்கன்னா அவர் சொல்கிறாரு எப்படி இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு, போத் வேஸ் எப்படி போயிட்டு இருக்குன்னு. அந்த மாதிரி கொஞ்சம் ஆராய்ச்சிலாம் பண்ணலாம், இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா. ஸோ இது பல லெவலில் ஆக்டிவிட்டி. ஒன்று வந்து மாஸ் ஆக்டிவிட்டி, அது இன்க்ளூசிவ்னஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கற்றுக்கிறதுக்கு. With very easy going approach, anything that works. ரொம்ப இப்படி தான் இருக்கணும், இதில் இந்த வடமொழி வரக்கூடாது, அது வரக்கூடாது, இது அந்த மாதிரிலாம் இல்லாமல் just whatever is possible. அது ஒன்று. Both learning other languages for people who know only Tamil and other way. ரெண்டாவது ஒரு small section focus on high quality literature, poetry, drama, that is also very important. Third, some smaller group maybe who are interested in research. இதெல்லாம் ஒரு ஆக்டிவிட்டியாக வச்சுன்னா இந்த கிளப் ரொம்ப நல்லா வரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. I am looking forward to good programs, looking forward to seeing the flowers bloom. Thank you very much.
தற்பொழுது நம் இயக்குநருக்கு திருமதி பூமா அவர்களை நினைவு பரிசினை அளித்து சிறப்பிக்குமாறு அழைக்கிறோம். அடுத்ததாக நம் மன்றத்தின் செயலாளர் குருபாலன் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
தமிழ் மொழியுடன் பிற மொழி மாணவர்கள் சங்கமிக்கும் இந்த அழகிய வளாகத்தில் தமிழை அடிப்படையாக கொண்ட இந்த மன்றத்தின் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் முதல் வணக்கம். தமிழ்மொழி முதன் முதல் மனிதனால் பேசப்பட்ட புதுமொழி. இது அப்போதைய பொதுமொழி. உலகில் பல கலாச்சாரங்கள், நாகரிகங்கள், ஜாதி, மதம் என்ற வேறுபாடு தொடங்கியே 2000 ஆண்டுகள் தான் ஆகின்றன. ஆனால் தொன்மையறிய தமிழ்மொழியோ அதனினும் பழது. ஆம், மிகவும் பழமை கொண்ட சுமேரிய நாகரிகத்தின் முதல் ஊரின் பெயரே ஊர்தான். அங்கே தொடங்கியது தமிழ். புதைந்து போன குமரிகண்டம், ஸ்பென்சர் வாட்ஸின் உடலணு ஆராய்ச்சி, சூரியவர்மன் கட்டிய ஆங்கர் வாட்ஸ் கோபுரம், ஆறே மாதத்தில் கட்டி முடிக்கப்பட்ட தஞ்சை பெரிய கோயிலின் ஆச்சரியம் என தமிழும் தமிழ் மொழியின் சிறப்பையும் சொல்ல பல காரணங்கள் உண்டு. ஆனால் கொஞ்சம் பழமையே.
மொழி உன் உணர்வின் வெளிப்பாடு, நம் இனத்தின் அடையாளம். பிறந்த குழந்தை அழும்போது சொல்லும் அம்மா மட்டுமல்ல, தடுக்கி விழுந்தால் சொல்லும் ஆ ஆ எனவும், சிரிக்கும் போது மட்டும் சொல்லும் இ ஈ எனவும், சூடுபட்டால் சொல்லும் உ ஊ எனவும், அதட்டும் போது சொல்லும் ஏ ஏ எனவும், ஐயத்தின் போது சொல்லும் ஐ எனவும், ஆச்சரியத்தின் போது சொல்லும் ஓ ஓ எனவும், வக்கனையின் போது சொல்லும் அவ்வனவும், விக்கலின் போது சொல்லும் இக்கனவும் தமிழ்தான். தமிழ் பேசும் தமிழிடம் போய் சொல், இது உன் மொழி அல்ல. தமிழ் பேசும் தமிழிடம் போய் சொல், இது உன் மொழி அல்ல, இது உன் அடையாளம் கூட. ஆஸ்கர் மேடையில் ரகுமான் பேசிய போதும், ஐநா மேடையில் அப்துல் கலாம் பேசிய போதும், ஏன் நம் ஊரில் வந்து டோனி பேசிய போதும் உனக்குள் ஏற்படும் மகிழ்ச்சி, அதற்கு காரணம் இது உன்னுடைய அடையாளம். ஐந்தறிவு கொண்ட மிருகங்கள் மறக்கவில்லை உன் மொழியில். தமிழா நீ மறந்து போனாய், கொஞ்சம் மறந்து போனாய். இங்கே அலுவலகத்தில் தமிழ் இல்லை, ஆலயத்தில் தமிழ் இல்லை, ஏன் என் வீட்டில் கூட தமிழ் இல்லை. இருந்திருந்தால் 21ஆம் நூற்றாண்டில் வள்ளுவன் இருந்திருந்தால் இப்படித்தான் எழுதியிருப்பார். ஈன்ற பெரிதுவுக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட மம்மி என்று தான் எழுதியிருப்பார். ஆம், 21ஆம் நூற்றாண்டில் பாரதி இருந்திருந்தால் கூட இப்படித்தான் எழுதியிருப்பார். தேனினும் இனிய தமிழ் மொழியை பள்ளிகளுக்காக பரப்பச் செய்வீர் என்று தான் எழுதியிருப்பார். அப்படியே என் சின்னஞ்சிறு குழந்தைகள் பள்ளியில் பேசியிருந்தாலும் அதற்கான அவதாரத்தை பாரதிதாசன் தான் வந்து கட்டியிருக்க வேண்டும். ஏன் 21ஆம் நூற்றாண்டில் கம்பன் மட்டுமாவது இருந்திருந்தால் எனக்கு தமிழ் பேச தெரியும், எழுத தெரியாது என்பதை கூட ஆங்கிலத்தில் பெருமையாக சொல்வரை கவிதை என்னும் சாட்டை கொண்டு அடித்திருப்பார். தமிழ் மொழி கூட சிங்கம்தான், அது காட்டின் ராஜாதான், அதன் குரல் கர்ஜனை தான். ஆனால் பின்வரும் சங்கதியினருக்கு அதை கூண்டில் அடைத்து இதுதான் தமிழ் என்று சித்தரித்து விடாதீர்கள். இவையெல்லாம் நடக்க ஒரு நூற்றாண்டு ஆகலாம். ஏன் அந்த ஒரு நூற்றாண்டு இதுவாக இருக்கக்கூடாதா? அது ஏன் எங்கள் கற்க கசடவாக இருக்கக்கூடாதா? இது அதற்கான முன்னோட்டம். நன்றி. வாருங்கள், தமிழ் தெரிந்தோருக்கு மட்டுமல்ல, தமிழ் தெரிய ஆசைப்படுகிற அனைவருக்கும் நமது மொழியை, நமது பண்பாட்டை, நம் கலாச்சாரத்தை சேர்ந்து அவர்களோடு சேர்ந்து நாமும் சற்று கற்றுக்கொள்வோம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி என் மூத்த மொழி தமிழ் என்பார்கள். இங்கே தமிழ் மட்டும் பழமையாகவில்லை, தமிழ் பேசுகிறவர்களும் கொஞ்சம் பழமையாகத்தான் போனார்கள். இதையளித்து இனியதோர் விருதி செய்வோம், இதையளித்து இனியதோர் விருதி செய்வோம், அதை எங்கள் கற்க கசடரோடு தூங்குவோம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நமது சிறப்பு விருந்தினர் இளம் பாடலாசிரியர் மற்றும் கவிஞர் திரு மதன் கார்கி அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஐஐடியின் இயக்குனர் திரு பாஸ்கர் அவர்களுக்கும், பதிவாளர் அவர்களுக்கும், முனைவர் திரு சுதர்சன் அவர்களுக்கும், மாணவ ஒருங்கிணைப்பாளர்களுக்கும், ஆசிரியர்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். ஐஐடி வளாகத்தில் வந்து தமிழ் சங்கம் தொடங்குறாங்கன்னு சொன்ன உடனே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. எனக்கு சென்னையில் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு 3 இடங்கள் சொல்லி சொன்னால் அதில் வந்து கண்டிப்பாக நான் படித்த அண்ணா பல்கலைக்கழக வளாகம் இருக்கும், ஐஐடி இருக்கும், அப்புறம் சென்னை கடற்கரை இருக்கும். ஐஐடி எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச இடம். எனக்கு நிறைய என்னுடைய மனைவி கூடயும் என்னுடைய மகன் கூடயும் அடிக்கடி இங்கே வந்து நான் நடக்கிறதுக்கு வருவேன், வாரத்துக்கு ஒரு வாட்டி. நிறைய பாடல்கள், நிறைய வசனங்கள் இந்த வளாகத்தில் தான் உட்காந்து எழுதியிருக்கேன். காஃபி டேயில் காஃபி டே இப்போ மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். காஃபி டேயாக இருந்துச்சு முன்னாடி. அங்கே தான் நண்பன் படத்துக்கான முழு வசனங்கள் அங்கே தான் உட்காந்து எழுதினேன். எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு இடம். எனக்கு மாணவர்கள் பார்க்க பிடிக்கும், இந்த பசுமை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப அழகான காற்று, ரொம்ப கொடுத்து வச்ச மாணவர்கள் நீங்கள்லாம். நான் நினைப்பேன், இது மாதிரி இடத்துல வந்து படிச்சிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைப்பேன். இங்கே தமிழ் சங்கம் தொடங்குறாங்க வரணும்னு சொன்ன உடனே என்னால் எதுவுமே சொல்ல முடியல. கண்டிப்பாக நான் வரேன், நான் ரொம்ப மகிழ்ச்சியாக வரேன்னு சொன்னேன். நிறையா கல்லூரிகள்லேயும் வெவ்வேறு இடங்கள்லையும் பள்ளிகள்லையும் தமிழ் சங்கம் இது மாதிரி தொடங்கும் போது நான் போவேன். நான் போகும்போது அந்த மாணவர்கள்கிட்ட எல்லா இடங்கள்லையும் இல்லை, ஆனால் சில இடங்கள்ல நான் பார்க்குற விஷயம் என்னென்னா, மொழி மேலே இருக்கிற ஆர்வம் காதலாகி அந்த காதலுக்கு மேலே ஒரு வெறி லெவலுக்கு போயிடுறாங்க. அந்த வெறியோட போய் பார்க்கும்போது நம்ம அந்த மொழியை வந்து புரிஞ்சிக்க முடியாது, நம்ம மற்ற மொழிகளையும் புரிஞ்சிக்க முடியாது. தமிழ் வந்து நல்ல மொழி, அழகான ஒரு மொழி, உலகத்தில் சிறந்த மொழிகள் உள்ள ஒரு மொழி. ஆனால் அது மட்டும்தான் சிறந்த மொழி, மற்ற மொழிகள்லாம் எதுவுமே கிடையாதுன்னு இல்லை. ஒவ்வொரு மொழிக்கும் அதுக்கான சிறப்பு இருக்குது. அந்தந்த மொழிகளையும் நம்ம புரிஞ்சுக்கணும், தமிழ் மொழியோட சிறப்புகளையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு மொழியை வந்து நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும்போதோ, இல்லை வேற யாராவது மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போதோ, வேற மொழி பேசுகிறவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போதோ, அந்த ஒரு காதலோட, அந்த மொழி மேலே ஒரு காதல் ஏற்படுற மாதிரி செய்ய வேண்டியது தான் அந்த ஆசிரியரோட ஒரு பொறுப்பு. பள்ளிகள்ல இருந்து கல்லூரிகள்ல இருந்து எங்கே தமிழ் சொல்லிக் கொடுத்தாலும் இதுதான் நடக்கணும்.
ஐயோ தமிழ் கட்டாய பாடமாக இருக்கே, இதை சொல்லி கொடுத்து ஆகணுமே அப்படின்ற மாதிரியான திங்கும், இது எழுது, இது எல்லாத்தையும் நீ எழுதி தான் ஆகணும், இது இப்படி தான் இருக்கும்ன்ட்டு குழந்தைகளுக்கு வந்து எடுத்த உடனே சொல்லி கொடுக்கும்போது ஈ எழுத சொன்னீங்கன்னா அவங்களால எழுத முடியாது. அவங்களுக்கு வந்து ஆரம்பிக்கும் போது கோடுகள்ல இருந்து தான் அவங்க ரொம்ப சின்ன சின்ன கோடுகள்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. தமிழை வந்து வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. சிங்கப்பூர்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடத்திட்டம், தமிழ் சொல்லி கொடுக்குற பாடத்திட்டம் வந்து சிங்கப்பூரோட பாடத்திட்டம். மாணவர்களுக்கு முதல்ல அவங்க சொல்லிக் கொடுக்குற எழுத்து டா, அதுக்கப்புறமா பா, அப்புறமா மா. இது மூணு சொல்லி கொடுத்துட்டு அவங்கள பா டா மா போட்டு மேலே புள்ளி வச்சா படம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு வார்த்தையை ரொம்ப எளிமையா வந்து ஒரு குழந்தை கத்துக்கிட்டு அதை எழுதி பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு. இது வந்து எதனால வந்துச்சுன்னா, சிங்கப்பூர்ல ஏன் வந்துச்சுன்னு நான் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தப்போ அதுக்கு முக்கியமான காரணம் சிங்கப்பூர்ல பேசப்படுற மற்ற மொழிகள்.